ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவானி பேசுகிறேன். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் ஸ்பெஷல். இந்த ஆடி மாதம் வரத்துக்கு முன்னாடியே நாங்கள் பார்த்திங்கன்னா பெரியபாளையத்தம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனை நல்லா கண்குளிர பொறுமையாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ஒரு சில வேண்டுதல் இருந்தது. ஆனால் நாங்கள் எந்த பிளானும் பண்ணலை. சரி கிளம்பலாமே அப்படின்னு கிளம்பிட்டோம். போய் அதில் என்ன ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா, நாங்கள் போகிறதுக்கு முன்ன நாள் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் வச்சாங்களாம். ஆனால் சரியான கூட்டம் இருந்தது. நீங்கள் நேற்றே வந்திருக்கலாமே அப்படின்ட்டு ஒரு சிலர்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் போயிருந்தால் அம்மனை வந்து அவ்வளோ பொறுமையாலாம் பார்த்துருக்க மாட்டோம். நாங்கள் கும்பாபிஷேகம் மறுநாளைக்கு போனோம். வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேகம், சனிக்கிழமை போனோம். போய் வேண்டுதல் முடித்தோம். பொறுமையாக பொங்கல் வச்சோம், மொட்டை அடித்தோம், வேப்பஞ்சலை அதை கொடுத்துட்டு பொறுமையாக வந்து அந்த அம்மனை வந்து நல்லா கண்குளிர நாங்கள் தரிசித்தோம். காலியாக இருந்தது கோவில். அது கோவில் பார்த்திங்கன்னா புதுசாக என்ன சொல்லுது, அந்த கும்பாபிஷேகம் பண்ணதில் அந்த இடமே அப்படியே அவ்வளோ அழகாக அந்த கலர் கலராக பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடித்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு இதை பாருங்கள், கும்பாபிஷேகம் பண்ண அந்த அந்த கட்டை, அந்த ஏணியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது. இதெல்லாம் அந்த யாகம் வளர்ப்பாங்களே அதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கணும். ஸோ இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் கும்பாபிஷேக அந்த கூட்டத்தில் நம்ம இவ்வளோ பொறுமையாக கோயிலெல்லாம் சுற்றி பார்க்க முடியுமானா அது எனக்கு தெரியல. மறுநாள் வந்து எதேச்சியாக கிளம்பையில நாங்கள் அவ்வளோ பாருங்கள் காலியாக இருந்தது. போன உடனே அன்னதானம். அன்னதானம் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பொறுமையாக இருந்திங்கன்னா சூப்பரான சாதம் சாப்பாடு கிடைக்கும். நல்லா சாப்பிட்டு மன திருப்தியாக வந்தோம். அப்படியே சாமியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உக்காந்தோம். அந்த கொடுப்பாங்க இல்லையா தேங்காய் பழம், அதை கொஞ்ச நேரம் அப்படியே உடச்சி சாப்பிட்டு சாயந்தரமாக பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். அவ்வளோ மனசு பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் போங்க, ஆடி மாதத்துக்கு போங்க, அம்மனோட அருளை பெறுங்க. ஓகேவா? இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.